விருச்சக ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? தமிழ் மாதம் என்று எடுத்துக்கொண்டால் சூரியனுடைய நிலைப்பாடு தான். இது வரைக்கும் கும்பத்தில் இருந்தால் சூரிய பகவான் அவர் இடம்பெயர்ந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெயர்ந்து சூரிய பகவான் உட்கார போகிறார். இதில் 4 கிரகங்களின் கூட்டமைப்பு, அதுவும் இல்லாமல் நேரடி பார்வை, குருவோட பார்வை பட்டிருக்கு நம்ம மேலே. இது வரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை விருச்சிக ராசிக்காரங்க நோயின் நொடியிலிருந்து விடுதலை பெறுகின்ற ஆண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் இது வரைக்கும் இல்லைங்க, நான் அந்த இடத்துக்கே போக முடியல, நான் கட்டின வீட்டுக்கே போக முடியலன்னா இந்த மாதம் அந்த இடத்துக்கு போய் வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இல்லை சொந்த ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளோ, கட்டிய வீட்டை நம்ம முடிக்க முடியாமல் இருந்தால் இந்த மாதம் அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்துடுவீங்க. 80% நீங்கள் வெளியே வரத்துக்கான அமைப்பு, நோய் நொடிகள் விலகிறதுக்கான மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். ஏன்னா புதன் பகவான் நீச்சகதி பெறுகின்றார். நம்மளுக்கு 5ஆம் இடத்துல நீச்சகதி பெற்று திருப்பி சனி பகவானோட தொடர்பு கொண்டு வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்தில் உங்களுடைய நோய் நொடிகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கையா, கிட்னி மாற்றணும், நம்மளுக்கு வேறு என்ன எதனா பேர் பார்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கையா, அதாவது எப்படி சொல்கிறதுனா உடல் பாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அறுவை சிகிச்சை எதனா செய்யலாமா, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல நிகழ்வுகள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா 8ஆம் அதிபதி நம்மளுக்கு புதன் வரத்தாலையும் அவரே தான் 11ஆம் அதிபதியாக வராரு. அதனால் அவருடைய தன்மையெல்லாம் மாறும். 8 என்பது நோய் நொடி கடன் என்று சொல்லக்கூடிய அவர் வக்கரம் சார்ந்த விஷயங்கள் நீச்சகதி வரும்பொழுது நோயால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகத்துக்கான அமைப்பு, கடனால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகிறதுக்கான அமைப்பெல்லாம் இப்போ உருவாகும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.